அத்தியாயம் 33. வர வர உன் தோசை டேஸ்டாவே இல்லை சத்யா. நான் அகல்யா ஃபேனா மாறிடலாம்னு இருக்கேன். சக்தி அகல்யா கொடுத்த தோசையை வாங்கிக் கொண்டு ஈஸியாக கட்சி தாவினாள். உனக்கு அது மட்டும் எவ்வளவு நாளைக்கு பிடிக்கும்? ஒரே அடியா உன் டாக்டர் கட்சிக்கு மாறிடு சக்தி. அவர் உனக்கு பிடிச்ச மாதிரி வகை வகையா சமைச்சு கொடுத்து பத்திரமா பார்த்துப்பார் என கிடைத்த கேப்பில் ஃப்ரீ அட்வைஸ் கொடுத்தாள் சத்யா. பச் போலி டாக்டர்னு சொல்லு. போலி டாக்டர்னு சொன்னா அவர் கட்சிக்கு மாற நீ ரெடியா? சும்மா பிளேட் போடாதே சத்யா. பெருசா விநாயக்குக்கு மட்டும் அப்படி வாய் கிழிய அட்வைஸ் கொடுத்த? நானே ஆடிப் போயிட்டேன். விநாயக்குக்கு நீ சொன்னது உனக்கு மட்டும் சரியா வராதா? வராது. பிரியம்வதா விநாயக் மேல டீப்பா லவ் வச்சிருக்கா. அவனுக்காக என்ன வேணா செய்வா. எஸ்டி அப்படி இல்லையே. ஏன் சக்தி மேடம் அப்படி சொல்றீங்க? டாக்டர் உங்க கிட்ட பேச கூச்சப்படுறார். மத்தபடி அவருக்கும் உங்க மேல அன்பு அக்கறை இருக்கு. அகல்யா அடுத்த தோசையை சக்திக்கு கொடுத்துவிட்டு சாந்ததுரைக்கு சப்போர்ட் செய்தாள். ஹாலில் இருந்த டிவியிலிருந்து திடீரென உரத்த சத்தத்துடன் பாடல் ஒலித்தது. ஷாலினி, வால்யூமை குறைச்சு வை. சத்யா காதை பொத்திக் கொண்டு கத்தினாள். அக்கா மாடிக்கு போனாங்க ஆண்டி. அருண் ஹாலில் இருந்தே பதில் சொன்னான். டிவி ரிமோட் அங்கேதான் இருக்கும். எடுத்து வால்யூமை குறை அருண் என பதிலுக்கு சத்தமாக சொன்னாள் சத்யா. இல்லை ஆண்டி, அக்கா ரிமோட்டையும் மாடிக்கு எடுத்துட்டு போனாங்க என அருண் சொல்லவும், மாடிக்கு எதுக்கு அவ ரிமோட்டை எடுத்துட்டு போனா? அங்கே இருந்து டிவி பார்க்கவா போறா? என கேள்வி கேட்டுக் கொண்டு இருந்த சத்யாவின் விழிகள் திடீரென்று மனதில் தோன்றிய யோசனையில் விரிந்தது. சக்தி, ரிமோட் பத்தி நாம யோசிக்கவே இல்லையே? சத்யா கேள்வியும் ஆர்வமும் கலந்து சக்தியிடம் கேட்டாள். விநாயக் ஜீப்பிலிருந்து இறங்கி கீழே நின்றான். சக்தியும் சத்யாவும் ஜீப்பில் இருந்து கொண்டே தங்களுக்குள் மெல்லிய குரலில் விவாதித்துக் கொண்டிருந்தார்கள். விநாயக் அந்த பெரிய வீட்டை நிமிர்ந்து பார்த்தான். புதிதாக பெயிண்ட் அடிக்கப்பட்டு அலங்காரம் மின்ன புது பொலிவுடன் வீடு பளிச்சிட்டது. அவன் முதல் முறை பார்த்ததை விட கம்பீரமாகவும் இருந்தது. பிரியம்வதாவின் நினைவு வரவும் மொபைல் போனை எடுத்து ஸ்விட்ச் ஆன் செய்தான். பிரியம்வதாவிடம் இருந்து நூற்றுக்கணக்கான அழைப்புகள் வந்திருப்பதை மொபைல் அவனுக்கு சொன்னது. சின்ன புன்னகை தோன்ற தலையை கோதி விட்டுக்கொண்டே பிரியம்வதாவின் மொபைல் நம்பரை அழைத்தான். இரண்டாம் ரிங் தொடங்கும் முன்பே பிரியம்வதா அழைப்பை ஏற்றாள். விநாயக் வாயை திறக்கவும் அனுமதிக்காமல் அவள் மூச்சு விடாமல் பேசினாள். எங்கே போயிட்ட விநாயக்? ஒரு வாரத்துல வரேன்னு சொல்லிட்டு வேற ஒண்ணுமே நீ சொல்லவே இல்லையே. வீட்டுல அம்மா எனக்கும் ஸ்ரீனிவாசுக்கும் நிச்சயதார்த்தம் அரேஞ்ச் செய்திருக்காங்க. எவ்வளவு சொன்னாலும் கேட்கவே இல்லை. ஸ்ரீனிவாஸ் இப்போதைக்கு பேருக்கு இருக்கட்டும்னு சொல்லி இருக்கார். நான் என்ன செய்ய விநாயக்? பிரியு, எதுக்கு இவ்வளவு டென்ஷன்? உனக்கு கல்யாணம்னு ஒன்னு நடந்தா அது என் கூட தான். நிச்சயதார்த்தமா இருந்தாலும் கூட என்னோட தான். அமைதியாக பேசி பிரியம்வதாவை சமாதானப்படுத்த முயன்றான் விநாயக். நீ ஈஸியா சொல்ற. எனக்கு பயமா இருக்கு விநாயக். என்ன நீ இப்போ எல்லாம் எதுக்கு எடுத்தாலும் பயமா இருக்கு இருக்குன்னு சொல்ற?
எனக்கு தெரிஞ்ச அந்த பழைய தைரியசாலி சூப்பர் குட் எலக்ட்ரானிக்ஸ் பிரியம்வதா எங்கே? தைரியமா இரு பிரியு. நான் அம்மா கிட்ட பேசுறேன். உண்மையா பேசப் போறியா? என் மேல பிராமிஸ் போதுமா? உனக்கு நிச்சயதார்த்தம் நடக்க பிளான் செய்திருக்க நாள்ல நம்ம கல்யாணமே நடந்தா கூட நடக்கலாம். சும்மா பேச்சுக்குன்னு சொல்லாதே. நாளைக்கு தான் அவங்க சொல்லியிருக்க டேட். ரொம்ப நல்லதா போச்சு. நாம உடனே கல்யாணம் செய்துக்கலாம். எனக்கு பொறுமையே கிடையாது. பிரியம்வதா அமைதியாக இருந்தாள். என்ன சத்தமே காணும்? பிரியு. நீ எங்கே இருக்க விநாயக்? நான் உன்னை பார்க்கனும். ஒரு வாரமா உன்னை பார்க்கவும் இல்லை, பேசவும் இல்லை, கொடுமையா இருந்துச்சு தெரியுமா? உனக்கு என்னை பார்க்கனும் அவ்வளவு தானே? உங்க வீட்டு வாசல் தெரியுற மாதிரி ஏதாவது ஜன்னல் வழியா எட்டி பாரு, நான் காட்சி தருவேன். விளையாடாதே விநாயக். நீ பக்கத்துல இல்லாம நான் யாரோட விளையாட? சொல்றதை செய்யேன். விநாயக் அந்த பெரிய கட்டிடத்தில் தெரிந்த ஜன்னல்களை ஆர்வத்துடன் நோக்கினான். மாடியில் இருந்த ஜன்னலிலிருந்து கை தெரியவும், விநாயக்கும் கை அசைத்தான். சயின்டிஸ்ட் சார், என்ன தனியா கையை ஆட்டிட்டு இருக்கீங்க? ஏற்கனவே உங்களை சைக்கியாட்ரிஸ்ட்க்கு அனுப்பின குடும்பம் இது ஞாபகம் இருக்கா? சத்யா கிண்டல் செய்கிறாள் என்பது தெரிந்ததால் பதில் சொல்லாமல் சிரித்து மழுப்பினான் விநாயக். இப்போதான் உங்க கிட்ட ஒரு களை வந்திருக்கு. கல்யாணத்துக்கு அப்புறம் அந்த எலக்ட்ரானிக் டாக், கேட் எல்லாம் என்ன செய்ய போறீங்க? விநாயக் பதில் சொல்லும் முன், ஹாங். உங்க வீட்டுக்கு அனுப்புவார், வந்த வேலையை விட்டுட்டு எதுக்கு அரட்டை அடிக்குற? அபினவ் எங்கே இன்னும் காணோம்? என சொல்லி, சக்தி அவர்கள் வந்த சாலையில் வேறு வாகனம் வருகிறதா என பார்த்தாள். கவலைப்படாதே சக்தி, அவன் வந்திருவான். பையன் பிறந்த சந்தோஷத்துல இருக்கான். அகல்யாவையும் குட்டி பாய் சக்தியையும் விட்டுட்டு வரணுமே, அதான் லேட் செய்றான் என்றாள் சத்யா. அபினவ் வந்தா அகல்யா தனியா இருப்பாங்களா? என சக்தி அக்கறையுடன் வினவவும், சத்யா சிரித்தாள். நல்லாதான் கேள்வி கேட்குற சக்தி. டெலிவரியே முடிஞ்சிருச்சு, அப்புறம் என்ன பயம்? அதும் அகல்யா உன் விஷயம்னா அபினவை அங்கே இருக்கவிட மாட்டா. ஆனாலும் கவலைப்படாதே அபினவோட அக்கா, அப்பா எல்லோரும் வந்திருக்காங்க. இதை முதல்ல சொல்லாம, சிரிப்பு வேற. என்னை நக்கல் அடிக்கிறதுல உனக்கு ஒரு தனி சந்தோஷம்? என்ற சக்தி அப்போதுதான் விநாயக் பக்கத்தில் பிரியம்வதா இருப்பதை கவனித்தாள். அவர்கள் இருவரும் தங்களுக்குள் மும்முரமாக பேசிக் கொண்டிருந்தார்கள். சத்யா, அபினவ்க்கு ஃபோன் போடு. சீக்கிரமா வரச் சொல்லு. விநாயக் எதையாவது பிரியம்வதா கிட்ட உளறி வச்சா நம்ம பிளான் வேஸ்டா போயிடும். விநாயக் பக்கம் பார்த்துவிட்டு மொபைலை கையிலெடுத்தாள் சத்யா. அதற்குள் பைக்கில் வேகமாக அங்கே வந்து சேர்ந்தான் அபினவ். சாரி, கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. மன்னிப்பு கேட்டுக்கொண்டே பைக்கை ஸ்டாண்டில் நிறுத்திவிட்டு அவர்களிடம் வந்தான். பரவாயில்லை அபினவ். அகல்யா எப்படி இருக்கா? குழந்தை எப்படி இருக்கான்? சக்தி ஆர்வத்துடன் விசாரிக்கவும், அபினவும் சத்யாவும் பார்த்து சிரித்துக் கொண்டார்கள். நல்லா இருக்காங்க சக்தி மேடம். அகல்யா மேல நீங்க வச்சிருக்க அன்பை பார்த்து சந்தோஷமா இருக்கு என்றான் அபினவ். இது அன்பில்லைடா தம்பி, அகல்யா சக்தி பேரை குழந்தைக்கு வச்சதோட எஃபக்ட். சரி, அதெல்லாம் அப்புறம். நான் சொல்றதை கவனமா கேட்டுட்டு போய் வீட்டுக்குள்ளே கலைவாணி இருப்பாங்க, அவங்க கிட்ட பேசு என்றாள் சத்யா.
ஓகே சத்யாக்கா. நான் லீவுல இருக்கேன். உங்களுக்காக தான் பேசுறேன். தேன் சாருக்கு தெரிஞ்சா நான் அவ்வளவு தான். எதுவும் பிரச்சனை வந்திராதே. வந்தாலும் சமாளிச்சுக்கலாம் அபினவ். தைரியமா இரு. இப்போ நான் சொல்றதை கேளு. சத்யாவும் சக்தியும் சொன்ன தகவல்களை கவனமாக கேட்டுக்கொண்டான் அபினவ். ஓகே அக்கா, நீங்க ரெடியா இருங்க. நான் போறேன். போலீஸ் தொப்பியை தலையில் மாட்டிக்கொண்டு பங்களாவின் உள்ளே சென்றான் அபினவ்.